இன்றைக்கி வந்து நம்ம ஐர மீன் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ஐர மீன், அது கூடவே ஒரு மீனும் இருக்குது. அது என்ன மீனுன்னு எனக்கு தெரியலை, அது பேர். ஆற்றுல பிடிச்சிட்டு வந்தது, குட்டி குட்டியாக இருந்தது. இது ஐர மீன். இந்த குழம்பு தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். இதை நான் க்ளீன் பண்ணி எடுக்கவே கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியும். அதுவும் இந்த குட்டி குட்டி மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஐர மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. மண் சட்டியை காய வச்சாச்சு. மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். வெந்தயம் சோம்பு பொரிஞ்சிருச்சு. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை. இது கூடவே நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்தும் வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் மிளகாத்தூள் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம புளி தண்ணி, நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். நமக்கு தேவையான அளவு மசாலாலாம் போட்டுட்டு அது கூடவே புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி கூட கலந்துக்கலாம். காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு எல்லாமே போட்டுக்கலாங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கலாம்.
ரெண்டாயிரம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்தாப்புல மீனை நம்ம அதில் எடுத்து போட்டுற வேண்டியதான். ஐர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி இலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மல்லி இலை தேவைன்னா போட்டுக்கலாம். மீனும் நல்லா வெந்துருச்சு.
இது நம்ம மண் பாத்திரத்தில் வந்து ஒரு இது என்னென்னா, நம்ம ஆஃப் பண்ணாலும் அது கொஞ்சம் நேரம் அந்த ஹீட் நல்லா தாங்கும் மண் பாத்திரம். இது வந்து சூடாக தான் லேட் ஆகும், ஆனால் சூடு ரொம்பவே நிற்கும்.